அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
விரைவாய் வரும் செல்வம் விரைவாய் கரையும், சிறிது சிறிதாய் சேர்ப்பவனின் செல்வமே பெருகும். நீதிமொழிகள் 13:11. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, புனித அந்தோணியாரின் அன்பு பிள்ளைகளே, மாதத்தின் மூன்றாவது செவ்வாய்க்கிழமை புனித அந்தோணியார் வழியாக உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். செல்வம் வரமா அல்லது சாபமா என்ற தலைப்பில் உங்களை தியானிக்க அழைக்கின்றேன். செல்வம் ஆசீர்வாதமா அல்லது சாபமா? செல்வம் ஆசீர்வாதம் என்றால் இந்த நற்செய்தி வாசகத்தில் நீங்கள் விண்ணரசில் புகுவது கடினம் என்று ஆண்டவர் கூறுகின்றார். செல்வம் சாபம் என்றால் பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் ஆபிரகாமையும் ஈசாக்கையும் யாக்கோபையும் மோசே இவர்கள் அனைவரையும் ஆண்டவர் செல்வத்தின் வழியாக நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். யாராவது ஆலயத்திற்கோ அல்லது திருப்பலிக்கு வரும்பொழுது எனக்கு செல்வமே வேண்டாம், நான் ஏழ்மையாக இருக்க வேண்டும், எனக்கு பணம் எதுவும் வேண்டாம் என்று யாராவது ஜெபம் பண்ண கூடுமா? முடியாது. நம்முடைய வாழ்க்கையில் செல்வம் என்பது தேவை ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்துவதற்கு செல்வம் ஒரு மையமாக இருக்கிறது. இதுதான் தொடக்க நூலில் அதிகாரம் 26, 12, 13 ஈசாக்கை ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். அவர் மாபெரும் செல்வராக இருக்கின்றார். செல்வர்களுக்கெல்லாம் செல்வராக ஆண்டவர் அவரை ஆசீர்வதிக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியை நாம் எவ்வாறு சிந்திக்க முடியும்? செல்வம் வைத்திருந்தால் ஒருவர் விண்ணரசில் புகுவது கடினம் என்று ஆண்டவர் கூறுகின்றாரே, இதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும் என்று நாம் சற்று சிந்திப்போம். இன்றைய நற்செய்தி வாசகம் நேற்றைய நற்செய்தி வாசகத்தோடு தொடர்ச்சியாக வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நேற்றைய நற்செய்தியை நாம் யாரை பற்றி சிந்தித்தோம்? செல்வம் நிறைந்த ஒரு இளைஞன் ஆண்டவர் இயேசுவை பின்பற்ற வினைகின்றான். அப்பொழுது ஆண்டவர் சொல்கின்றார், 10 கட்டளைகளை கடைபிடி சொல்கின்றார். அப்பொழுது அவன், நான் கடைபிடித்து வந்துள்ளேன், இன்னும் என்ன குறைபாடாக இருக்கிறது கேட்கும் பொழுது அப்பொழுது அவர் சொல்கின்றார், உன்னுடைய நிலபுலங்களை விற்று ஏழைகளுக்கு கொடு என்று சொல்லும் பொழுது அவர் கொடுத்தாரா? இல்லை. அவர் முகவாட்டத்தோடு சென்றார். முதல் முதலாக ஒரு மனிதர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சந்தித்த பிறகு முக வாட்டத்தோடு வருத்தத்தோடு சென்ற ஒரு நபராக அவர் இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, செல்வம் என்பது வைத்திருப்பவர்களை பொறுத்து அல்ல, அவருடைய மனநிலையை பொறுத்து இது அமைகின்றது. விண்ணரசில் ஒருவர் நுழைவதற்கு செல்வம் தடையாக இல்லை, ஆனால் அதை யார் வைத்திருக்கிறார்களோ அவருடைய மனநிலை தடையாக இருக்கிறது. இந்த நற்செய்தி வாசகம் தன்னுடைய சீடர்களை பார்த்து ஆண்டவர் கூறுகின்றார். சீடருடைய மனநிலையும் அந்த செல்வனுடைய மனநிலையும் ஒன்று போல்தான் இருக்கிறது. எப்படி என்றால், பேதுரு என்ன கேட்கிறாரு? ஆண்டவரே, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாங்கள் உம்மை பின்பற்றவர்களாயிற்று, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று அவர் எதிர்பார்ப்போடு இயேசுவை பின்பற்றுகின்றார்கள். இப்படிப்பட்ட மனநிலையில்தான் ஆண்டவர் ஒரு உருவகத்தை சொல்கின்றார். என்ன சொல்றாரு? ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது, ஆனால் விண்ணரசில் செல்வர்கள் நுழைவது கடினம். அன்பார்ந்தவர்களே, ஊசி காது எவ்வளவு பெருசு இருக்கும்? கண்ணுக்கு கூட நமக்கு தெரியாது. அதில் எப்படியாவது ஒட்டகம் நுழைய முடியுமா? ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஊசியின் காதில் கூட ஒட்டகம் நுழையும், ஆனால் செல்வர் விண்ணரசில் நுழைய முடியாது என்று சொல்கின்றார். ஒரு இம்பாசிபிள், இயலாத ஒரு காரியத்தை ஆண்டவர் இங்கு கூறுகின்றார். இந்த முடியாததும் இயலாது என்பது பல்வேறு வேறுபாடுகள் இருக்கிறது. இயலாது என்பது அது நிச்சயமாகவே அந்த காரியத்தை செய்ய இயலாது. முடியாது என்று சொல்லும் பொழுது என்னால் முடியாது, ஆனால் அடுத்தவர்களால் அது முடியும். மேலே பெயிண்டிங்லாம் இருக்கிறது, அது என்னால் முடியாது, ஆனால் அடுத்தவர்களால் அது முடியும். ஆனால் இயலாது என்று சொல்லும் பொழுது அது யாராலுமே முடியாது. இப்படியாக எதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்வர்களை அவர் கடுஞ்சனம் கொண்டு அவர் இவ்வாறு பேசுகிறார் என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். அன்பார்ந்தவர்களே, எருசலேம் நகரத்தில் இரண்டு வகையான நுழைவாயில்கள் இருக்கிறது. டோர் என்ட்ரன்ஸ் இருக்கிறது. அதில் அவர்கள் உள்ளே வரும் பொழுது ரெண்டு டோரில் அவர் உள்ளே வரலாம் நுழைவாயில. ஆனால் மாலை நேரத்தில் அவர்கள் ஒரு நுழைவாயிலை அவர்கள் மூடி விடுவார்கள். ஏனென்றால் திருடர்கள் அதிகமாக வருவார்கள், அவர்களை பிடிப்பதற்கு மிக எளிதாக இருக்கும் என்று அவர்கள் பெரிய நுழைவாயிலை அவர்கள் மூடி விடுவார்கள். மாறாக சிறிய நுழைவாயிலை அவர்கள் அப்படியே விட்டு விடுவார்கள். அந்த நுழைவாயிலுடைய பெயர்தான் ஊசியின் காது என்று சொல்வார்கள். அப்பொழுது வாணிபம் செய்து வருகின்ற மக்கள் அவர்கள் எருசலேம் நகரத்திற்கு உள்ளே வர வேண்டும். வரும்பொழுது வாணிபம் செய்பவர்கள் எப்படி வருவாங்க? வெறுங்கையோடு வருவாங்களா? தன்னுடைய மூட்டைகளெல்லாம் எடுத்துக்கொண்டு வருவார்கள். அதற்காக அவர்கள் ஒட்டகங்களை பயன்படுத்துவார்கள். இப்படியாக அவர்கள் வரும்பொழுது மூட்டைகளோடு அந்த ஒட்டகம் உள்ளே நுழைய முடியாது. ஏனென்றால் அந்த வழி மிக குறுகிய பாதையாக இருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணணும்னா, அந்த மூட்டைகளெல்லாம் அவிழ்த்து விட்டு கீழே இறக்கிவிட்டு தான் ஒட்டகத்தோடு அவர்கள் உள்ளே வர வேண்டும். அதன் பிறகு அவர்கள் தன்னுடைய மூட்டைகளை அவர்கள் எடுத்துக்கொண்டு போவார்கள். இப்படியாக எருசலேம் நகரத்தில் உள்ளே வரும்பொழுது நுழைவாயில் என்பது மிக குறுகியாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் பல்வேறு மூட்டைகளை இறக்கிவிட்டு ஆண்டவரிடம் நாம் வர வேண்டும். எவ்வாறு எருசலேம் நகரத்தில் உள்ளே வரும்பொழுது அவர்கள் மூட்டைகளை இறக்கி கொண்டு கீழே வைக்கிறார்களோ, அதே போன்று ஆண்டவர் இயேசுவிடம் நாம் வரும்பொழுது நம்முடைய தேவையில்லாத சுமைகளை நாம் இறக்கி வைத்து வர வேண்டும் என்று ஆண்டவர் இதன் வழியாக கூறுகின்றார். இப்படியாக அவர்கள் இறக்கி வைக்கும்போது ஒட்டகம் முதலில் உள்ளே செல்லும், அவர்கள் செல்வங்கள் வெளியே இருக்கும். அப்பொழுது அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த செல்வத்தை யாராவது கொண்டு போயிடுவாங்களோ என்ற ஒரு மனதோடு அவர்கள் வாழ்வார்கள். அதுதான் நம் மத்தேயு நற்செய்தியில மிக அழகாக ஆண்டவர் கூறுவார், உங்கள் செல்வம் எங்கிருக்கிறதோ அங்குதான் உங்கள் உள்ளமும் இருக்கும் என்று சொல்கின்றார். அவர்கள் அங்கு வைக்கும் பொழுது தன்னுடைய மனமுள்ள அனைத்தும் செல்வத்தின் மீது அவர்கள் வைக்கின்றார்கள். அன்பானவர்களே, செல்வர்கள் எதற்காக ஆண்டவர் இவ்வாறு கடுமையாக சாடுகின்றார்கள் என்றால், தன்னுடைய உள்ளத்தை முழுவதும் அவர்கள் செல்வத்தின் மீது வைக்கின்றார்கள். தன்னுடைய நம்பிக்கை முழுவதும் அவர்கள் செல்வத்தின் மீது வைக்கின்றார்கள். இதனால் தான் ஆண்டவர் அவர்களை கடுமையாக சாடுகின்றார். திருவெளிப்பாடு அதிகாரம் 3:17 மிக அழகாக ஆண்டவர் கூறுகின்றார், எனக்கு செல்வம் உண்டு, வளமை உண்டு, ஒரு குறையும் இல்லை என்று நீ சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் நீ இழந்து இரங்கத்தக்க வறிய பார்வையற்ற ஆடையற்ற நிலையில் நீ இருக்கிறாய் என்பது உனக்கு தெரியவில்லை. அன்பார்ந்தவர்களே, செல்வம் எங்கிருக்கிறதோ அங்கு நம்முடைய கண்கள் மறைக்கப்படுகின்றன. இரண்டாவது செய்தியாக, செல்வம் நம்மை ஆளக்கூடாது, நாம் தான் செல்வத்தை ஆள வேண்டும். என்னிடம் பணம் இருக்கிறது, பணத்தின் வழியாக நாம் அனைத்தையும் செய்து விடலாம் என்று ஒரு எதிர்நோக்கோடு நாம் வாழக்கூடாது. மாறாக பணத்தை நாம் தான் கையாள வேண்டும், பணம் நம்மை கையாளக்கூடாது என்று இரண்டாவது செய்தியாக ஆண்டவர் எடுத்து கூறுகின்றார். மூன்றாவது, ஆண்டவர் விண்ணரசில் நுழைவது மிக கடினம் என்று சொல்கின்றார். மண்ணக அரசில் யார் ஆட்சி செய்கிறாங்க? இந்த மண்ணகத்தில் வாழக்கூடிய அரசர்கள் ஆட்சி செய்கின்றார்கள். விண்ணக அரசு ஆண்டவருடைய ஆட்சியாக இருக்கிறது. ஆண்டவருடைய மனநிலையில் யாரெல்லாம் வாழ்கின்றார்களோ அவர்கள் மட்டுமே ஆண்டவருடைய ஆட்சியில் செல்ல முடியும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கு வெளிப்படுத்துகின்றார். யாரெல்லாம் பணத்தோடு செல்வத்தோடு உடைய மனதோடு வாழ்கின்றார்களோ அவர்களெல்லாம் ஆண்டவருடைய படிப்பினைகளை ஏற்காமல் வாழ்கின்றார்கள். பணத்திற்கும் ஆண்டவருக்கும் உள்ள வேறுபாடு மிக அதிகமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அவைதான் செல்வராத இளைஞன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அவரிடம் குறைபாடு ஒன்று உள்ளது, செல்வத்தை விற்று ஏழைகளுக்கு கொடும் என்று சொல்லும் பொழுது அவர் மன வருத்தத்தோடு சென்றார். அன்பார்ந்தவர்களே, செல்வம் எங்கிருக்கிறதோ அங்கு ஆண்டவருக்கு வேலை இல்லை. இப்படி வாழ்க்கையில் நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். இறுதியாக, செல்வம் இருக்கிறது என்று நீங்கள் ஆட வேண்டாம், செல்வம் இல்லை என்று நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். ஏனெனில் இவை இரண்டும் மாறுவதற்கு ஒரு நிமிடம் போதும். நம்முடைய வாழ்க்கையில நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். அனைவரும் எழுந்து நிற்போம். நீங்கள் சொல்ல வேண்டிய பதில்: புனித அந்தோணியாரே எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
புனித அந்தோனியாரே எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும்.
இறைவனின் அன்புக்கு பாத்திரமான புனித அந்தோணியாரே, இறைவனது பேரிரக்கத்தை